ஸ்ரீகாந்த் தேவாவும் தேவா சாரும் அவருடைய படங்கள்ல அவங்க நிறைய பறையை யூஸ் பண்ணியிருப்பாங்க. கவனிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. குறிப்பா சொல்றாருந்தா எனக்கு தம் படம் குத்து அதெல்லாம் நான் கலக்குவேன் கலக்குவேன் பறை வரும். நான் ஒத்த விரல் காட்டுனா ஒன்னாகும் கூட்டம் தான், அதுலயும் பறை வரும். அவங்க அதை யூஸ் பண்ணாத குத்து சாங்கே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அவங்க வந்து அந்த பறையை யூஸ் பண்ற அந்த ஒரு மியூசிக்ல வந்து பறை இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க மாண்புமிகு பறைக்கு மியூசிக் அமைச்சது ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருத்தமான விஷயமும், இதுவே இந்த படத்தின் வெற்றிக்கு ஒரு நல்ல அறிகுறியும் கூட. அப்புறம் படத்துல அவரு படத்தை பத்தி அழகா பறையை பத்தி டைரக்டர் வந்து அழகா விளக்குனாரு. இதனுடைய பார்ட் 2ல வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இது எப்படி தோன்றிருக்கும் இந்த கலை, இது எப்படி வளர்ந்துருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது அதெல்லாம் அடுத்த பாட்டுல வருதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார். வாழ்த்துக்கள். படத்தினுடைய எடிட்டர் கேமராமேன் கொளஞ்சிக்குமார் அவர்கள், மாஸ்டர் ஜானி அவர்கள், அப்புறம் இந்த படத்துல வந்து பணியாற்றின அனைத்து கலைஞர்களுக்கும், குறிப்பா இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. லியோனி சார் எல்லாருக்கும் தெரியும், அவரை பத்தி சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனா நான் சொல்லணும் என்னன்னா, லியோனி சாருடைய பேச்சை கேட்டு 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 தான் நானே மேடை பேச்சுக்கு பழகினேன். அந்த அப்பெல்லாம் வந்து கேசட்டு பஸ் ஸ்டாண்டு ஃபர்ஸ்ட் போகிறது, வண்டி 10 நிமிஷம் நிற்க சாப்பிட்டு வாங்கம்பாங்கல்ல, அந்த டயத்துலாம் அவரு தான் ஓடிட்டு இருக்கும். நான் நின்று கேட்டுக்கிட்டே இருப்பேன், சாப்பிட போக மாட்டேன், நின்று கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த லியோனி சார் மேடையிலையும் நான் பட்டிமன்றம் பேசுனீங்கிறதுலாம் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அவருடைய பையன் நடிச்சிருக்காருன்றது மிகச்சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா புலிக்கு பிறந்தது புலிதான். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் லியோ. இல்ல குறிப்பா சொல்றாருந்தா அவருடைய எக்ஸ்பிரஷனும் கண்ணும் ரொம்ப அவருக்கு பிளஸ் அப்படின்னு நான் கருதுறேன். அவருடைய கண்ணில் ஒரு பவர் இருக்குது, அது இது நல்லாவே தெரிஞ்சுது நிறைய இடங்கள்ல. இந்த போஸ்டர் கூட பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த இதில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும்.
வருவாங்க.
ரொம்ப நல்ல ஒரு எதிர்காலம் அவர் காத்திருக்குன்னு இப்ப இல்லை, நான் எப்போ லியோனி சார்ட்ட சொல்லிட்டேன், சார் உங்க பையன் பெரிய ஆளா வருவாப்புல அப்படின்னு. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவாரு, எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயம் நடக்கும் அது. அப்புறம் அந்த இன்னொரு கதாநாயகன் நடித்த நண்பருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். ஹீரோயினி உங்களுக்கும், அவர் ஆரியன் அவர் பேர், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கதாநாயகி காயத்ரி அவர்களுக்கும் என்னுடைய காயத்ரி ரமா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you. அப்புறம் மற்ற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதுல இங்க மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும்னு இருக்கிறேன். என்னன்னா கொஞ்சம் சினிமா நடிங்க சார் நான் கேட்டேன்.
சார், நீங்க பேசும்போது கேட்டுட்டே இருக்கலாம்னு தோணும் சார். ஸோ உங்களுக்கு நல்ல எக்ஸ்பிரசிவான ஒரு விஷயம் இருக்கு சார். அரசியல் நடந்துட்டு இருக்கும்போதே அப்பப்போ கொஞ்சம் சினிமாலையும் தலை காட்டுங்க சார். நீங்க நடிக்கிறேன்னு சொல்லிட்டுனா நிறைய பேர் கூப்பிடுவாங்க சார். முதல்ல உங்களை பார்த்து கூப்பிடுறதுக்கே பயப்படுவாங்க சார் அப்படின்னு. வருவீங்களா சார் கூப்பிட்டா அப்படின்னு. யோசிப்போம் அப்படின்னாரு. யோசிக்காதீங்க சார், உங்க பதில் நல்ல பதிலா சொல்லுங்க. அப்புறம் இந்த மேடையில் நம்ம கணேஷ் உட்காந்துருக்காரு இயக்குனர், அவர் தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, சார் உங்களுக்கு எத்தனையோ படம் ஸ்ரீகாந்த் மியூசிக் போட்டாரு, ஆனா எனக்கு போட்ட படத்துக்கு தான் தேசிய விருது அப்படின்னாரு. அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு தேவா அவர்களுக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் அந்த விருது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா தன் மகனுடைய வளர்ச்சியை பார்த்து அப்படி சந்தோஷப்படுவாங்க அவங்களுடைய பெற்றோர்கள், குறிப்பா வந்து தந்தையார். அந்த விதத்துல தன் மகனோட வளர்ச்சியை பார்த்து தேவா சார் சந்தோஷப்பட்டிருக்காரு. இன்னைக்கு லியோனி சார் தன்னுடைய மகனுடைய வளர்ச்சியை பார்க்கறதுக்கு சந்தோஷமா மேடையில் அமர்ந்திருக்காரு. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய குருநாதர், நான் ஒர்க் பண்ணல இருந்தாலும் என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது விஷயம் சொன்னாரு. என்ன விஷயங்கிறத அவரை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவர் சொல்லும்போது நகைச்சுவையா இருக்கும். என்னன்னா மேடையில் உட்காந்துருக்கும் போது வந்து உட்கார்ந்த உடனே திடீர்னு பார்த்தா லியோனி சார் ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்காரு. டக்கு டக்குன்னு திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்காரு. நான் பாக்யராஜ் சார் கேட்டேன், என்ன சார் அக்ரிமெண்ட்டை பார்க்காமலே கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு, அவசரத்துல எதையாவது போட்டுற போறாரு அப்படின்னு. பாக்யராஜ் சார் சொன்னாரு, நான் அப்படிதான் ஒரு படத்துல வந்து ஒரு படப்பெட்டியை வந்து தொட்டு கொடுங்க சார்னாங்க. நான் தொட்டு தொட்டு பிளஸ் பண்ணி அனுப்புனேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா தொட்டு கொடுத்ததுக்கே எனக்கு ஃபைன் போட்டாங்க அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே அப்படின்னாரு. அது என்ன சார் நிகழ்ச்சின்னா அது அப்புறம் சொல்லுவோம் அப்படின்னாரு. அது என்னன்னு இப்பயோ அவர் சொல்லிட்டு நம்மளாம் கேட்டுக்கலாம். மற்றபடி இந்த படம் நான் சொல்ல குறிப்பா மறந்துட்டேன். இந்த பறை இசைத்தை வாசித்தவர்கள் சூப்பரா வாசிச்சிருந்தீங்க. உங்க எல்லாத்துக்கும் அந்த குரூப்புக்கே நன்றி. அவங்க முடிஞ்சு போன உடனே தனியாளா வந்து ஆசான் கலகிட்டீங்க. உங்களுக்கு உண்மையிலே என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள். இந்த மேடையில ஒரு சிறப்பான பறையை பற்றிய ஒரு படம், அந்த படத்துக்கு மாண்புமிகு பறை என்று பெயர் வச்சு அதை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக நம்ம நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்ல நம்மளுக்கு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்த ஆழி பறை இசை கலைஞர் சார்பாக எழில் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். So few words from you.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் எழிலரசன். ஆக்சுவலி பறையை பற்றி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சுபாஷ் மேமும் சுரேஷ் சாரும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு இந்த படம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்காக டிஸ்கஷனில் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ஸோ போன வருஷம் நான் ஒரு ரெண்டு வாட்டி வந்து ஷூட்டுக்கு போய் ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தோம் பறையை சார்ந்து. நம்ம பறை எடுத்தது வந்து இப்போ இன்பிட்வீனில் தான், நம்ம தொழில்முறை கலைஞர்லாம் இல்லை. பறையில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பறை எடுத்தோம். பறை எடுக்கும்போது அதில் இருக்க ஒடுக்குமுறையெல்லாம் நம்ம நேரில் பார்த்தோம். ஸோ தொட்டு கூட பேச மாட்டாங்க நம்மள. இப்போ நான் பறை வாசிச்சுட்டு இருக்கோம்னா, ஒரு கிரௌண்டில் நம்ம பறை வாசிக்கணும்னா வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சப்போஸ் நேராக வந்து இந்த நியூசன்ஸ் கேஸ்க்கு ஃபோன் பண்ணுவாங்க, இல்லாட்டி வேற யாராவது ஒரு இஷ்யூக்கு ஃபோன் பண்ணுவாங்க, போலீஸ் நேராக வரும். ஸோ அது மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயங்களை வந்து நம்ம பறை சார்ந்து வெளியே எடுத்துன்னு போகும்போது யாருக்கு எதுவுமே சொல்லலாம் சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். நம்ம ஈக்குவல் ஏஜில் இருக்க பீப்புள்ஸ்க்கு நம்மளால சொல்ல முடியல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் படிக்கிறாங்க, படிச்சு வெளியே வந்தோடனே நம்ம அந்த ஜாதி ஒடுக்குமுறை அது வந்து எல்லாமே வெளியே வந்துடுறாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் யாரும் மோஸ்ட்லி வரதில்ல. வர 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 வளர வர அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஃபீல் ஆச்சு. ஸோ இதை வந்து நம்ம அந்த குழந்தைங்க கிட்ட எடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது. முதல்ல நான் பறையை சொல்லி தந்தது குழந்தைக்காக தான். கற்பது கற்பிப்பது என்ற மோட்டோல தான் நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்க கிட்ட தான் முதல்ல பறையை எடுத்துன்னு போனது. எது மாதிரி பசங்கன்னு சொல்லிட்டு தேடும் போது நம்மளுக்கு வந்து visually challenge kids, HIV positive kids, deaf and dumb கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அப்சர்வேஷன் ரூம்ல இருக்க கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எந்த யாரெல்லாம் நிறைய இடத்துல வந்து போகாத இடங்கள் இருக்கோ அது மாதிரி குழந்தைங்களுக்கு போய் பறையை சேர்க்க ஆரம்பிச்சோம். ஏன்னா குழந்தைங்க கிட்ட நம்ம முதல்ல வந்து இந்த பறையை வந்து பரவலாக்க முயற்சி பண்ணோம். பறை அண்ட் சிலம்பம் ரெண்டுமே சொல்லி தந்துட்டு இருந்தோம். இதுல பறையை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணோம். நிறைய விஷயங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம எங்க போய் பறையை கிளாஸ் எடுக்கணும்னாலும் முதல் விஷயம் வந்து பறையை எங்க வாசிப்பாங்கன்னு தான் கேட்போம். பறை எங்க வாசிப்போம்னு நம்ம கேட்கும் போதே முதல்ல வர வார்த்தை வந்து சாவு வாசிப்போம்னு சொல்லிட்டு தான் வரும். அதை தாண்டி இது வரைக்கும் வார்த்தை வந்து நான் கேள்விப்பட்டதா ஒரே இடத்துல தான் அந்த விஷயம் வந்து மாறுபட்டது எங்களுக்கு. ஸ்டென்ட் லூயிஸ்ன்னு சொல்லிட்டு மத்திய கிளாஸ்ல ஒரு விஷுவல் சேலஞ்ச் ஸ்கூல். அங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக பிளைண்ட் ஸ்கூல். அங்கே பசங்க பறை சொல்லி தரும்போது போகும்போது அங்கே இருக்க பசங்களை நம்ம கேட்டோம், பறை எங்கே வாசிப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பசங்க ஃபர்ஸ்ட் டைம் சொன்னது மகிழ்ச்சிக்காக வாசிக்கிறது, சந்தோஷத்துக்காக வாசிக்கிறது. அவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுக்கு சொன்னது. ஸோ மற்றவங்க பார்வையை விட பார்வையற்றவர்களோட பார்வை வந்து வேற மாதிரி இருந்தது அங்கே. ஸோ இப்படி குழந்தைங்க மூலியமா ஆரம்பிச்சு தான் இப்போ மற்ற இடம் எல்லா இடமே நம்ம வந்து இப்போ பறையை பரவலாக்கிட்டு இருக்கோம். பறையை வந்து சொல்லி தந்துட்டு இருக்கோம். பறையை சிலம்பம் அந்த வர்மக்கலைன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம சொல்லி தந்துட்டு இருக்கோம். Thank you, thank you very much. அந்த வாழ்த்துக்கள். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போதான் ட்ரைலர் பார்த்தோம். அந்த தேவா சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Thank you, thank you very much bro.
Thank you sir. அடுத்தபடியாக பறை இசை கலைஞர் பத்மஸ்ரீ திரு வேலு ஆசான் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
போடு, மைக் கொடுத்துருங்க, காலத்து மைக் கொடுத்துருங்க. அவருக்கு எனக்கு எப்படி எதாவது இருப்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லோருக்கும், அனைவருக்கும், டைரக்டர் எல்லாருக்குமே வந்து பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச தெரியாது, பறையில் தான் பேசுவேன். நான் வந்து இந்த பறை வந்து மனிதர்கள் வாய் பேசுறதுக்கு முன்னாடி பேசப்பட கருவி இந்த பறை. நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். பரிமாற்ற பறை, வைத்திய பறை, செய்தி சொல்லும் பறை, காப்பாற்றும் பறை, மனிதனுடைய சடங்கு வழிபாடுகளில் அனைத்து விசேஷங்களையும் வாசிக்கக்கூடிய கருவி ஒரே கருவி பறை தான். இது வந்து சடங்கு வழிபாட்டுடைய வாசிக்கக்கூடிய கருவி தான். இப்போ சாமி இறங்கணும்னு சாமிக்கான அடி, திருமணத்துக்கான அடி, புலி வேட்டத்துக்கான அடி, சிலம்பாட்டத்துக்கான அடி, மஞ்சு வெட்டுக்கான அடிகள், கரகத்து போகிற அடி, பல விஷயம், பல சடங்கு வழிபாடுகள் நிறைய விஷயத்துக்கு வாசிக்கக்கூடிய கருவி பறை ஒன்று தான். அதே மாதிரி இதில் வந்து கர்நாடிக்கு இதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. கர்நாடிக்கு எதுவும் தெரியாமல் நாங்கள் வந்து வாசிச்சிருக்கோம். கல்யாணம் போகும்போது சாமி ஊருக்கு போகும்போது அடிப்பான், திங் தாக்கு டக்கு தின்ன திங்கு தாக்கு தின்ன திங்கு தாக்கு திங்கு தாக்கு தின்ன திங்கு தாக்கு இதுதான். இதை கர்நாடிக்குன்னு எங்களுக்கு தெரியாதமே வாசிச்சிருக்கோம். அப்போ 1984 வந்து வைத்திய கர்ணா வந்த புதுசு படம், வந்த புதுசு விஜயகாந்த் படம், அழகு மலராட அபிநயங்கள் கூட, அந்த பாட்டில் வந்து அந்த அடியை போய் அடிச்சிட்டேன். நான் கேட்கல, நான் படிக்கல, கேள்வி காலத்துல தான் அடிச்சிருக்கேன். இப்பயும் கூட வந்து கேள்வி காலத்துல தான் அந்த வந்து நானாக பழகி அடிச்சிட்டு இருக்கேன். இது மனிதனுடைய சந்தோஷத்துக்கு பிறந்து சாவுன்னு சொல்லக்கூடாது. ஏன் சாவுன்னு சொல்லக்கூடாதுன்னா, சாவுன்னு சொன்னீங்கன்னா எதுக்கு சூடமுத்தி தான் போட்டுறீங்க? நீர் விழா இருக்கும்போது வந்து பட்டை எல்லாம் அடிச்சு பூணுலாம் போட்டு அது செம்பு குடத்துல வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து வேப்பங்குலையை சுற்றி வேப்பம் வச்சு பூ சுற்றி கொண்டு வரோம்ல, எதுக்கு? இது சாவு கிடையாது, துக்க விழா, இறப்பு விழா, ஆடம்பர விழா, திருவிழா. பறை வந்து ஒரு பாமர மக்கள் முதற்கொண்டு நல்லா யாராலும் வந்து ரசிக்கக்கூடிய கருவி ஒரே கருவி பறை தான். இந்த கருவி வந்து இது தடி சொல்லி அடிச்சு அடியாச்சுன்னா அந்த கலைக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அவ்வளவு பெரிய கருவி வந்து மனிதனுடைய ஒவ்வொரு ஒருத்தர் உடம்பு ரத்தத்தில் ஊறிக்கொண்டிருக்கிற ஒரே கருவி பறைதான். எனக்கு பேச வாய்ப்பு தந்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக பெரியசாமி மேலும் ஆர்டிஸ்ட் கலைமாமணி திரு எம் முனுசாமி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எம் முனுசாமி, சு பாப்பம்பாடி, திருவண்ணாமலை மாவட்டம். ஆனால் சார், மேடைகளில் நான் பேசுறது கிடையாது. நான் மோளம் வாசிக்கும்போது ஒவ்வொரு சொல்லி அடிப்பேன், அப்படியே அடிப்பேன். எனக்கு இந்த வடஆற்காடு மாவட்டத்தில் பெரிய மோளம்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் தாத்தா சட்டி வாசிப்பார், எங்கள் அப்பா பழ வாசிப்பார். அதே போல் நான் வந்து அப்போலாம் ஸ்கூல் படிக்கிறேன், எனக்கு அடிக்க தெரியாது. நான் பார்ப்பேன். சரி, பார்த்த உடனே இது அடிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு 12 வயசு ஆச்சு. கொஞ்சம் தெரியுமா தெரியும் போகும்போது எங்கள் தாத்தா கூட எங்கள் அப்பா கூட போவேன். இந்த மோளத்தில் பெரிய ஒரு எவ்வளோ ஒரு இடைஞ்சலான ஒரு அசிங்கமான இப்படிலாம் அந்த காலத்தில் பேசினாங்க. உண்மையாக சொல்கிறேன் கேளுங்க. நான் வாசிக்கும் போது என் தாத்தா வாசிக்கும் போது எங்கள் அப்பா வாசிக்கும் போது தீண்டத்தகாதவனு உண்மையிலே சாப்பிடும் போது எல்லாம் பண்ணாங்க. அப்போ இது பண்ணாங்க, அந்த அட்டாங்கல்ல சோத்தை போட்டு இப்போ அவன் வாங்க சாப்பிட முடியாது. எல்லாம் போகும்போது இந்த துணிகளை போடுவாங்க. இப்போ வாங்கி சொன்னால் ஸ்கூல் படிச்சுட்டு போகும்போது தாத்தா கூட கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. என்னடா இது போல் பண்ணுறாங்க. அதன் பிறகு ஐயா அப்பா என்ன பண்ணார், பெரிய மோளத்தை ஆரம்பித்தார். பெரிய மோளம் பெரிய மேளம் பாஸ் அடிப்பார். இதெல்லாம் பார்ப்பேன். தாத்தா சட்டி அடிக்கிறாங்க, பழக அடிக்கிறாங்க அது. ஆனால் எங்கள் அப்பா ஒரு நாடக கலைஞர். தெருக்கூத்தில் குறத்தி கட்டுவார். ஜனங்க அப்படி வேடிக்கை பார்ப்பாங்க. சினிமாவில் இதெல்லாம் பார்த்து வந்து என்னுடைய எங்கள் அம்மா இல்லை எனக்கு காலமாயிட்டாங்க. அதன் பிறகு நான் நினச்சேன், சரி தாத்தா பண்ணார், அப்பா பண்ணார், நான் பண்ணி பார்க்கலாம். சரி, எங்கள் தாத்தாவுக்கு வந்த நிலைமை எங்கள் அப்பாவுக்கு வந்த நிலைமை இப்படி இருக்குது, நான் படிச்சு போகலாம் எப்படின்னு பார்த்தேன். உண்மையிலே எனக்கு இந்த பெரிய மோளம் எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, யாரும் எனக்கு அடிக்க சொல்லலை. நானாக வந்து ஒரு முதல்ல நான் வாசிப்பது ஒரு கோவிலில் தான் போயிட்டு போடூரில் ஒரு கோவிலில் வாசிக்கிறேன். வாசிக்கும் போது நான் எடுத்து தொட்டு கும்பிட்டதே பெரிய மோளம் தான் தொட்டேன் முதல்ல. அந்த மோளத்தை எடுத்து அடிக்கும்போது அவெல்லாம் என் கூட அடிச்சும்போது எங்கள் நிறைய ஆளுங்க நிறையா எங்கள் சித்தப்பா இருக்கிறவங்களாம் வாசிக்கிறாங்க. என்ன இப்படி எடுத்து ஆடுறோன்ட்டு ஒரு மணி நேரம் மோளத்தை விடாம ஆடுறேன். அதில் இருந்து என்ன எல்லாம் மோளத்தை விட்டாங்க. நான் வந்து எனக்கு இந்த சாவுக்கு போனால் உண்மையிலேயே சாப்பிட அடிக்கும்போது பார்த்தா எல்லாம் சரக்கு அடிப்பாங்க. போட துணி இருக்காது, இடுப்பு துண்டு தான் கட்டிப்போம். துண்டு கட்டின சரக்காக கீழே மேலே மண்ணில் இங்கே ஆடுவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் எனக்கு ஐயா குரு பாண்டிச்சேரி கே குணசேகரன் தன்னான கலைக்குழு அவர் இப்படி போனார். போயிட்டு வந்து தம்பி வாங்கினார். என்னப்பா மேலாம் மண்ணுன்னு. ஐயா இங்கே ஒரு சாவு அடிச்சு அடிக்கணும். என்னப்பா அப்படி அடிக்கிறியே, இப்படி பண்ணுறீங்களே, ரொம்ப கஷ்டம். என்ன சார் பண்ணுறது, எவ்வளோ சம்பளம் சார்? எனக்கு சம்பளம் வந்து 25 ரூபா சம்பளம். எத்தனை பேர்? நாங்கள் 7 பேர் தான். சரி பாண்டிச்சேரிக்கு வரேன்னாரு.
என்ன சார் வாங்க. இங்கேருந்து பாண்டிச்சேரி போனேன், கம்பன் கலையரங்கம் அதில் நிகழ்ச்சி பண்ணார், நாட்டுப்புற கலை. அந்த பாட்டு இசை வாசி சொன்னார். அப்போ என்ன பண்ண பெரும் தம் விட்டு அடிக்கும் போது அப்போல்லாம் வந்து டவுலு நாதேஸ்வரம் என்ன பண்ணாங்க, நாதேஸ்வரம் டவுல் தான் அடிப்பாங்க. இந்த மோளத்தை அடிக்கும் போது அந்த பாண்டிச்சேரியில் வந்து கம்பன் காலத்து சும்மா அடிக்கிற அடி சும்மா அதிர்வாங்க. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு கே குணசேகரன் தான் ஐயா. நான் வந்து பிரச்சாரம் வெளியே போகும்போது திருமாவளவன் ஐயா அவர்களுக்கும் என்ன அவர் நெய்வேலியில் ஃபர்ஸ்ட் நிற்கும் போது பிரச்சாரத்துக்கு எலெக்ஷன் கூட்டம் போனார். அவர் உட்காந்து தெரியாது எனக்கு. இந்த ரோட்டில் வெயில் ஆடும்போது காலெல்லாம் பத்திக்குது. ரோட்டில் பெருமை தூக்கி ஓடுறேன், தம் கடிக்கிறேன். ஐயா பார்த்தாரு, ஆறு தம்பி முனுசாமி வான்னார். எல்லாருக்கும் கூப்பிட்டு எல்லாருக்கும் எனர்ஜி தீர்வு எல்லாருக்கும் சிலிர்ப்பு. இப்படி பண்ற நிகழ்ச்சி கே குணசேகரன் தான் ஐயாவுக்கு நான் வந்து நிகழ்ச்சி பண்ணாதான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சாரு. அதன் பிறகு இந்த சின்ன பொண்ணு எல்லாமே என் கூட பண்ணவங்க தான் அத்தனை பேரும். ஒவ்வொரு கிடையாது, ராவு போல தூங்காம இந்த சம்பளத்துக்கு ஓடுவேன், எல்லாம் பண்ணுவேன். எவ்வளோ கஷ்டப்பட்டேன். சரி, அப்புறம் பார்த்தா மோளாட்சி இப்படியே தொழிலாக்குதுன்ட்டு மேடை கச்சேரியில் எனக்கு வந்து சரி இந்த மேளத்தை மண்ணில் அடிக்கிறாங்க. இந்த மேடை கச்சேரி வந்து கே குணசேகரன் போல ஒரு மேடையில் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு கம்பன் கலைஞர் தான் மேடையில் ஆரம்பித்தார். அதுக்கு முப்போக்கு ஏற்ற சங்கம் திருவண்ணாமலையில் என்ன ஒரு மேடையில் போட்டு மேடை ஆரம்பித்தாங்க. அதனால் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஐயா என்ன பண்ணாரு, தஞ்சாவூர் திலகா திடலில் கோவன் அப்போதான் பாரம்பரிய ஆயிரம் காலம் அடிமை என்றாலும் அருணந்த பேர் வச்சு யார்டா நாயகன் பாடுவார். அந்த பாட்டுக்கு இசை ஐயா எவ்வளவு கஷ்டம்லாம் வந்து பார்த்தேன். சரி, இது இப்ப நான் வாசிக்கிறது வந்து 5வது தலைமுறை. இந்த பெரிய மூலத்தை பறையிசை கலைஞருக்கு எல்லாம் விருந்து வராங்க. நாதேஸ்வரம் டவுன் எல்லாமே எல்லாம் விருந்து வராங்க. இந்த பறையிசை கலைஞருக்கு நமக்கு விருந்து கிடையாது. நான் எவ்வளவு தூரம் பார்த்தேன், பாடுபட்டு பார்த்தேன். 2024 அப்துல் கலாமுக்கு டெல்லியில போயிட்டு அவர் தான் ஃபர்ஸ்ட் அங்கே அவார்டு வாங்கினேன். அதுக்கு பிறகு சென்னையில் எம்எஸ் நகரில் பாளையங்கோட்டையோட விருது வாங்கினேன். இதெல்லாம் விருந்து வாங்கிட்டு இருக்கும்போது பார்த்து சரி எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, நம்ம எப்படி வாங்க முடியும்னு பார்த்தேன். 1920 2007 சென்னை சங்கமம் அறிவித்தாங்க. அப்போதான் சொன்னேன், இத்தனை வருஷம் நான் வாசிக்கிறேன் அப்படின்போது இந்த பாரம்பரியம் மூலமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் அட்வைஸ் பண்ண உடனே என் ஆசான் தான் வந்து பெரிய மேளம் பாப்பம்பாடி முனுசாமி அப்படின்னார். என்னை கூப்பிட்டு வந்து ஆசான் தான் முதல்ல என்ன இந்த உலகத்தை காமிச்சார். அதால் தான் இன்னைக்கு பெரிய மோளம், தப்பாட்டம், மந்தாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் அனைத்து ஆட்டமும் உருவாக்கப்பட்டது 2007 உருவாக்கப்பட்டது.
இதுல இருந்து கலைவாமணி வந்து வாங்கணும், நமக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 350 பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறேன். நான் வந்து பெரிய மோளம் வந்து 60 பெரிய மோள கலை உருவாக்கப்பட்டது. இதுக்காக நான் வந்து இந்த அரும்பாடுபட்டு நாம் எப்படியாவது பறை இசை கலைஞருக்கு கலைமாமணி விருது வாங்கணும் ஒரே இதாகமா வந்து இத்தனை வருஷம் பாடுபட்டேன். இப்போ தாங்க எனக்காக அம்மாவோட முறையிட்டு பார்த்தேன், ஐயாவிட்ட சொல்லி பார்த்தேன், எனக்கு கிடைக்கலன்ட்டு. இப்போ எனக்கு 2001, 2002, 2003, 2004 எனக்கு கலைமாமணி விருது கொடுத்தாங்க. என்னுடைய கதை சொன்னால் ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக மாண்புமிகு பறைப்படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் ஆரியன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
இல்லை, இது என்னுடைய முதல் மேடை. ஸோ இத்தனை நாள், இத்தனை வருஷம் அங்கே உட்காந்து தான் இந்த மேடையை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு இந்த மேடையில், அதுவும் திரையுலக, கலை உலக, அரசியல் உலக ஜாம்பவான்கள் கூட நான் சின்னதாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி சொல்றதே தெரில அதை. ஸோ தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் எங்கேயாவது திக்கி திணறி பேசினா. வந்திருக்கும் என்னுடைய நண்பர்கள், குடும்பத்தினர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய மாலை வணக்கம். ஆக்சுவலா இந்த மேடை எனக்கு கிடைத்ததுக்கான முதல் காரணம் வந்து மாண்புமிகு பறை திரைப்படத்துடைய மாண்புமிகு தயாரிப்பாளர்கள் தான். ஸோ திருமதி சுபா மேம் அண்ட் சுரேஷ் ராம் அவர்கள் and co producer Nakkheeran sir and Kavitha ma'am, ரொம்ப ரொம்ப நன்றி. I mean, I should say I'm blessed. I'm really blessed. So வார்த்தை இல்லை அது சொல்றதுக்கு. என்னை நம்பி, ப்ளஸ் என்னுடைய director sir Sukumar sir. So இவங்க என்னை நம்பி இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்துருந்தாங்க. I think have done best. படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, பாட்டு கேட்டிருப்பீங்க. So December 12th release. Please தேட்டரில் வந்து பாருங்க. உங்களோட இதை சொல்லுங்க. அண்ட் சாரி, நான் கொஞ்சம் ஆர்டர் மிஸ் பண்ணேன். நிறைய யோசிச்சுட்டு வந்தேன் கரெக்டாக பேசணும் அப்படின்னு. பட் சாரி, என்னுடைய நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா என்னுடைய dance master Johnny sir. Master, நான் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன் மாஸ்டர். பட் அதெல்லாம் ஒரு கவலைப்படல. அந்த 2 நாள் என்னை வச்சு நீங்க பார்த்துருப்பீங்கல்ல அந்த அவுட்புட். ஸோ அதுதான். So thank you so much master, thank you so much. என்னுடைய editor sir Premkumar sir, thank you so much sir, it's wonderful.
அதுக்காக முன்னாடி ஆக்சுவலாக நான் ஒருத்தரை விட்டுட்டேன், ரொம்ப தப்பு அது. எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் முரளி பிரதர், ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு இனிப்பு இதயத்துக்கு சொந்தக்காரர். He's a sweetheart. I love you bro. Seriously சொல்லியிருப்பாங்க, such a nice person. And of course, Gayathri ma'am, it was pleasure working with you. Yes, and இல்லை ஒரு ரெஸ்பெக்ட், பட்.